ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் பார்த்து வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் பார்த்திங்கன்னா வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்குது. அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் ஒரு சுப முக்கியமான தினங்கள் வருது, சுப முகூர்த்த தினங்கள். அதை நம்ம பார்த்துருவோம். ஏன்னா வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சுப நிகழ்ச்சிகள் பண்ணுவீங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள், வீடு கட்டுறது, பால் காய்ச்சி மாதிரி விஷயம் நிறைய நடைபெறும். சுபமான மாதம். அதனால் நம்ம சுப முகூர்த்த தினங்கள் பார்த்துக்குவோம். ஏன்னா சிலவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்திங்கன்னா வைகாசி மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இங்கிலீஷுக்கு பார்த்திங்கன்னா ஆங்கிலத்துக்கு மே பத்தொன்பதாம் தேதி பார்த்திங்கன்னா ஒரு வளர்பிறை சுப முகூர்த்தம். அதே போல் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை, அதுவும் வளர்பிறை சுப முகூர்த்தம். ஆங்கிலத்துக்கு பார்த்திங்கன்னா ஜூன் ஒம்பது. அதே போல் வைகாசி மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை, அதுவும் வளர்பிறை சுப முகூர்த்தம், ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஆங்கில தேதி. சரிங்களா? அதே போல் தேய்பிறை முகூர்த்தங்களும் இருக்குது. வைகாசி பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை மே இருபத்தி ஆறு, சரிங்களா? அது தேய்பிறை வளர் முகூர்த்தம். அதே போல் ஜூன் ரெண்டு வைகாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் பார்த்திங்கன்னா தேய்பிறை வளர்பிறை முகூர்த்தம். இது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? சுப நிகழ்ச்சிகள், சுப முகூர்த்த, சுபமான ஒரு இல்லத்தில் வந்து நிகழ்ச்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த நம்ம இந்த வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசியுமே வந்து மிகச்சிறந்த பலன் அடைய இருக்குது. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா மேச ராசி. பொதுவாக மேச ராசி பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு முதலாவது வீடு, ஒன்றாவது ராசி. அதே போல் எப்போவுமே ஒரு கம்பீரமான ஒரு ராசின்னு சொல்லலாம். அதே போல் அண்ணன் தம்பி, சகோதர வரிகள் இதெல்லாம் வந்து ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய ராசி. அதே போல் கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய ராசி. அதிகமான ஒரு வண்டி வாகன சேர்க்கை, அதாவது எப்போவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வாகனம் வந்து அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க அத்தகைய ராசி. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. பெரும்பாலும் இந்த அஸ்வினில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ துறையில் இருக்கக்கூடியவங்க மேக்ஸிமம் இருப்பாங்க. அதில் பரணியில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வாகனம், ட்ராவல் ஏஜென்சி, ஒரு சம்பாதிக்கக்கூடிய எண்ணம் அதிகமாக இருக்கும். அதில் கார்த்திகையில் பார்த்தீங்கன்னா ஏன்னா ஒரு அரசு சார்ந்த பணியில் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா பொதுவான பலன்கள் நம்ம தனியாக உங்கள் நட்சத்திர பலன்கள் நம்ம தனியாக போடுவோம். அதே போல் இந்த மேச ராசிக்கு இந்த மாதம் வைகாசி மாதம் பலன்கள் எப்படின்னு பார்ப்போம். பொதுவாக அந்த மேச ராசி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரகநிலை பார்த்துக்குவோம். மேச ராசி பார்த்தீங்கன்னா ராசியிலே சுக்கிரன் புதன் இருக்கார். ராசி ரெண்டில் குரு ப்ளஸ் சூரியன் இருக்கார். அதே போல் ராசிக்கு பதினொன்று சனி பகவான் இருக்கார். பன்னெண்டில் வந்து ராசிநாதன் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்துருக்கார். பொதுவாக பலன்களை வந்து மூணு விதமாக எடுத்துக்கலாம். முதல்ல ராசிநாதன் எங்கே இருக்கார்? முதல்ல ஃபஸ்ட்டு பாயிண்ட் ராசிநாதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்தில் ராகு பகவான் சேர்ந்துருக்கார். அப்போ இந்த மாத தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்பின் தெரியாதவர்கள் வேற்று மதத்தினால உங்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்க போகுது. அதே போல் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் வேலைவாய்ப்புக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதத்தில் அது கிளிக் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதே போல் ஒரு பிஸ்னஸ் தொடங்கலாமா, ஒரு முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிறவங்க, அதாவது பூர்வீகத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி பண்ணலாமான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அதுக்கு உண்டான அமைப்புகள் இப்போ உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு அந்த முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதம் பெற்றுத்தரும். ஏன்னா உங்கள் ராசிலே வந்து சுக்கிரன் ப்ளஸ் புதன் இருக்கார். சுக்கிரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து அமர்ந்த கிரகங்கள் சுக்கிரனும் புதனும். சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர், உங்கள் ராசிலே இருக்கார். அப்போது கூட்டு தொழில் மூலமாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பெண்கள் மூலமாக உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கும். அதாவது மனைவி மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். மனைவி மூலமாக உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியம் அனைத்தும் வரக்கூடிய மாதமாக இருக்கும். அதில் கூட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, பிஸ்னஸ் கூட்டு பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு பெண்கள் மூலமாக அதுக்கு உண்டான வரவு, அதாவது தேவையான பொருளாதார உதவி கிடைக்கும். அதே போல் பார்ட்னர்ஷிப்பாக பெண்கள் நிறைய பேர் அமைவாங்க. அதே போல் உங்களுக்கு ஆபரண சேர்க்கை ஏற்படும், வண்டி வாகன சேர்க்கை. ஏன்னா சுக்கிர பகவான் தான் இன்ஜினுக்கு சொந்தக்காரர். அப்போ கண்டிப்பாக யாராச்சும் வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது இந்த மாதம் கிளிக் ஆயிரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நினச்சிட்டே இருப்பீங்க, அது வந்து கை கூடாது, இன்றைக்கி வாங்குவோம் நாளைக்கு வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்கும். இந்த மாதம் அந்த உங்களோட அமைப்பு இருக்குது. ஏன்னா புதன் வந்து உங்கள் ராசிலே வந்துட்டார். புதன் பார்த்தீங்கன்னா உங்கள் மூன்றுக்கு ஆறு கூடியவர். அப்போ கண்டிப்பாக முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு வர வேண்டிய பொருளாதார திருப்தியான பொருளாதாரமாக இருக்கும். சரிங்களா? அது ஏன்னா வ வர வேண்டிய கடன் உதவியோ இல்லை பேங்க் லோனோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த மாதம் கிடை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு மூன்றுக்கு ஆறுடைய புதன் கண்டிப்பாக உங்களுக்கு ராசியில் இருக்கிறனால உங்களுக்கு கடன் எதிர்பார்த்தாலும் சரி, இல்லை யார்ட்டையும் ஏதோ ஒரு அமௌண்ட் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஏதாச்சும் ஒரு லோனு கிடைக்குமா, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். ஏன்னா மூணுக்கும் ஆறு கூடியவர் உங்களை ராசியில் இருக்கிறனால ஆறாம் பாவங்கிறது கடன், நோய், எதிரி. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கடன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல் திருமணம் ஆகாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும். ஏன்னா அதில் ஏழாவது மதி உதவியிலாக ராசியில் இருக்கும்போது உங்களுக்கு வரன் தேடி வருங்க. அது வரக்கூடிய வரன் முதல் வரனே உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு திருமணத்தில் போய் முடியக்கூடிய சூழ்நிலை நிறையா உண்டு. சரிங்களா? அதே போல் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சொல்ல மறந்துட்டேன், ராசிநாத போல் ராகு கொடுக்கறதுனால மறுமணம் சார்ந்த விஷயம் நிறையா நடைபெறும். யாரெல்லாம் டைவர்ஸ் ஆயிடுச்சு, சாமி கருத்துக்களை பிரிஞ்சுட்டோம், மியூச்சுவலாக பிரிஞ்சுட்டோம், எங்களுக்கு திருமணம் நடக்குமா, வேறு லைஃப் இருக்கா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான அமைப்பு காலநிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக நீ தேடி வருங்க, அதை பயன்படுத்திக்கங்க. அதே போல் குழந்தைகளுக்கு படிப்பு சூப்பராக இருக்கும். ஏன்னா புதன் படிப்புக்கு சொந்தக்காரன். மேசராசியில் இருக்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க சாமி நான் பள்ளிக்கூடம் ஒதுங்கலை, எனக்கு எப்படி படிப்புன்னா உங்கள் குழந்தைகள் எல்லாம் படிப்பாங்க. அதே போல் யாரெல்லாம் வந்து மேசராசிக்காரவங்க எக்ஸாம் எழுதியிருக்கேன் பாஸ் பண்ணாங்க கண்டிப்பாக நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்க. வைகாசி மாதத்தில் உங்களுக்கு புதன் வந்து ராசியில் இருக்கிறார், சுக்கிரன் கூட இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக உங்கள் அனைத்துமே வெற்றியை கொடுக்கும். அது ரெண்டில் வந்து குரு பகவான் இருக்கிறார், ப்ளஸ் சூரியனோட இருக்கிறார். கண்டிப்பாக வேலை வாய்ப்பு, யாருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லையோ கண்டிப்பாக வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருங்க. அதே போல் அரசு சார்ந்த விஷயத்தில் அரசாங்க அனுகூலம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த மாதம் தேவையான அளவுக்கு உங்களுக்கு தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும். தாய் தந்தையோடு சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியங்கள் இந்த மாதம் உண்டு. அதனால் இந்த பதினொன்று சனி இருக்கிறார். எப்பவுமே தொழிலில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அனுகூலமான அனுகூலமான ஒரு செய்தி உங்களுக்கு தேடி வரும். ஏன்னா மக்கள் தொடர்பு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அப்போ ஒரு ஒரு தொழில் நடத்தணும், ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும், நல்லபடியாக ரன் ஆகணும் அப்படின்னாவே ஒரு மக்கள் தொடர்பு கஸ்டமர் நிறையா வேணும். அப்போ உங்கள் ராசிக்கே பதினொன்று சனி இருக்கும் பொழுது உங்களுக்கு மக்கள் தொடர்பு கஸ்டமர்லாம் நிறையா அமைவாங்க. அது மூலம் லாபத்தை கொடுக்கும். பெரிய பெரிய ஃபேக்ட்ரி ரன் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் வரவுக்கு வரவு வந்து அதிகமாக இருக்கும், செலவு கம்மியாக இருக்குங்க. அதனால தான் மேசராசி யாராக இருந்தாலும் சரி வைகாசி மாதம் ஒரு அருமையான மாதம், அதை பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக எல்லாமே லைஃப்பில் வந்து எல்லாமே இருக்கும். அதே போல் தொடர்ச்சியாக நீங்கள் நிறையா மேசராசி என்பது தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. ஜாதகங்கள் அனுப்பி அதை உங்களுக்கு முதல்ல நன்றியை சொல்லி அதே போல் தொடர்ச்சியாக உங்கள் ஆதரவு கொடுங்க. அதே போல் உங்கள் உங்களுடைய ஜாதகத்தை சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. தசாபுத்திங்கிறது நல்ல நம்ம கொடுக்குற நல்ல நேரம், அது வந்துருச்சாங்க பார்த்துக்கோங்க. அதே போல் உங்களுடைய லக்கணங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல், சரிங்களா? நல்ல நேரங்கிறது தான் தசாபுத்தி. இப்போ தசாபுத்தி என்ன நடக்குது பார்த்துக்கிட்டு அதுக்கிட்ட முடிவெடுங்க. கண்டிப்பாக வைகாசி மாதம் உங்களுக்கு மனமகிழ்ச்சியான மாதமாக கண்டிப்பாக அமையும்.